இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். யாக்கோபு திருமுகத்திலே முதல் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது திருவசனம் வாசிக்கலாமா? பாருங்க. இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டுமிருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். மாறா என்ன பண்ணணும்? அது கீழே பாருங்க. அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள். அவனுடைய வார்த்தையை கேட்டா மட்டும் பத்தாது, அதை தம் வாழ்க்கையிலே நிறைவேற்றி காட்டணும். இன்னும் பாருங்க, அதை பத்தி என்ன பாருங்க பார்ப்போம். ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்க பார்ப்போம். உயிர் இல்லாத உடல் போல செயல் இல்லாத நம்பிக்கை செத்ததே. புரியுதுங்களா? செயலில்லா விசுவாசம் செத்த விசுவாசம்னு பழைய மொழிபெயர்ப்புல இருக்கும். நான் ஆண்டவரை ஏத்துக்கிறேன், விசுவாசிக்கிறேன், அவருடைய வார்த்தையை கேட்கிறேன், கேட்கறதோட சரி, என் வாழ்க்கை கடைபிடிக்க மாட்டேன். அப்படி இருந்தா சரி வருமா? அப்படி இருந்தால் நாம ஏசாம நிக்க முடியுமா போயிட்டு? நாம் பிணம் போல என்று யாக்கோபு சொல்லுகிறார். அப்படின்னு இருந்தீன்னா ஆண்டவருடைய வார்த்தை கேட்கறத மட்டும் இருந்துட்டு நீ ஒன்றும் செய்யல, அதை காட்டலைன்னா நம்மளாம் யாரு? பிணங்கள். பிணங்களுக்கு ஒருபோதும் ஆஹ் யாவை இறைவன் கடவுளா இருக்க மாட்டார், கடவுளா இருக்க மாட்டார் அவரு. பிணங்களுக்கு யாவை ஆண்டவர் கடவுள், அவர் வாழ்வோரின் கடவுள். ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? யாவை ஆண்டவர் தூய ஆவியான இறைவன் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்வோரின் கடவுள், செத்தவங்க கடவுள் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும். எனவே நாம உயிர் உள்ள பிள்ளைகளா செத்தவர்களா முடிவு செய்யணும். திருமுழுக்கு சொல்லுவார், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்கள் செயல்ல காட்டுங்கன்னு சொல்லுவார். நான் போதிக்கிறேன், மனசு மாறிட்டீங்க, நீங்கள் மனம் மாறிட்டீங்களா செயல்ல காட்டுங்கன்னு சொல்லுவார். இன்றைக்கு ஏசப்பாவுடைய அற்புதமான ஒரு போதனை நீங்க பாருங்க. ஏசப்பா போதிச்சுட்டு இருக்காரு.
மாதாம்மாவும் அவர் சகோதர சகோதரர் என்ன பண்றாங்க, வந்து நிக்கிறாங்க. சகோதரர்கள் யாரு? ஏசப்பாவுடைய பங்காளிகள், சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் அப்படிதான் இருக்கும். வந்து நிக்கிறாங்க. அவங்க தகவல் வருது, ஏசாண்டவரே போதகரே, அம்மாவும் தம்பி தங்கச்சி வெளியே நிக்கிறாங்க. உடனே அந்த மக்கள் மக்கள்கிட்ட சொல்றாரு, யார் என் சகோதரர், யார் என் சகோதரி, யார் என் தாய்? தந்தையின் விருப்பத்தை எவன் ஒருவன் கேட்டு அதன்படி வாழுகிறானோ அவன்தான் என் தாய், அவன்தான் என் சகோதரர், அவன்தான் என் சகோதரி. மத்தேயு வாசிக்க முடியல, நீங்க இன்னும் வாசிக்க முடியா? இதற்கு ஒத்த பகுதி லூக்கால இருக்கும். லூக்கா மிக அற்புதமா சொல்லுவார் பாருங்க பார்ப்போம், வாசிக்கலாமா? அதை பாருங்க பார்ப்போம். இதே பகுதி தான், அந்த லூக்கா வாசிக்கிறோம் நம்ம. லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு. அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதர சகோதரிகளும் ஆவர். ஏசப்பா நம்மை உடன் பங்காளிகளா அழைக்கிறார் இன்றைக்கு. நீ என்னுடைய சகோதர சகோதரியா வா, நீ என் தம்பி தங்கச்சியா வா, நீ என் தாயா வா, வாங்க. வருவதற்கு ஒரு நிபந்தனை, ஒரு நிபந்தனை புரியுதுங்களா? என்ன நிபந்தனை? என் அப்பாவுடைய வார்த்தையை உள்வாங்கி அதன்படி நீ வாழுறியா, அப்பதான் நீ என் தம்பி தங்கச்சி, அப்பதான் நீ என் தாய். நாம யாக்கோபு சொல்வது போல உயிர் இல்லா செத்த பிணங்களா இல்ல உயிருள்ள கடவுளுடைய ஏசப்பாவுடைய தம்பி தங்கைகளா யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் இயேசுனுடைய சகோதர சகோதரம் வாழ அழைக்கிறார். இன்னைக்கு நம்ம அழைக்கிறார். நாம் அவருடைய அழைப்பை ஏற்று, ஏசப்பா நான் உங்க தம்பி, நான் வரேன் என்று அகஸ்ட் நான் தயாரா சிந்திக்கணும், சிந்திக்கணும். அவ்வாறு நாம் ஆண்டவரிலே வாழ என்ன பண்ணணும்? அற்புதமான ஜெபம் இன்னைக்கு. முதல் வாசகம் திருப்பாடலும் இன்னும் ஜெபம் தான் இன்னைக்கு பாரு, ஜெபம் தான் இன்னைக்கு. ஏசப்பா நம்ம சின்ன பிள்ளைங்களுக்காக சொல்லுவோம் இல்லையா? ஏசப்பா என்ன பண்ணாரா, ஒரு ஆள் வந்து மக்கள்கிட்ட ஒரு சின்ன குழந்தைங்களை கேட்டாராம். குழந்தைங்க என்ன பண்ணுது, ஏசப்பா உங்களுக்கு என்ன வேணும் நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க சொன்னிச்சான். ஏசு ஏசப்பா சொன்னாராம், நீங்க பண்ற தப்பையெல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வச்சுக்கிறேன், நல்லதை மட்டும் நீங்க வச்சுக்கங்கன்னு ஏசப்பா சொன்னாராம். உண்மைதான் சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்கறது, உன் பாவத்தை எல்லாம் என்கிட்ட கொடுத்துடு, நான் பாத்துக்கிறேன். உன் பாவத்தை எல்லாம் மூட்டை கட்டி என்கிட்ட கொடுத்துடு, நான் பாத்துக்கிறேன். நீ நல்ல பிள்ளைகளாயிரு.
இயேசுவோட வார்த்தை இன்னைக்கு தான். இன்னைக்கு இன்னைக்கு ஜெபமும் தான். இன்னைக்கு மீக்கா மீக்கா பாருங்களேன். மீக்கா இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவர்ட்ட வேண்டுறாரு, ஆண்டவரே உன் உரிமை சொத்தான மக்களை பார்த்துக்குங்க ஐயா. அவங்க என்ன பண்றாங்க? காட்டுல தனித்து வாழறாங்க, அனாதை மாதிரி வாழறாங்க. அவர்கள் எப்படின்னா முற்காலத்துல வாழ்ந்தது போல பாசானிலும் கிளையாதிலும் வாழட்டும், மேயட்டும், அந்த மந்தைகள் மேயட்டுமே. பாசான் கிளையாதுன்னு சொன்னா யோர்தான் ஆற்றினை ஒட்டிய பகுதிகள் பாசான் என்பது. பைபிளே வரும், பாசான் நாட்டு பசுக்களே அந்த கொழுத்து போய் திருடுறீங்க பைபிளே வரும். பாசான் என்றால் மிக பசுமையான ஒரு புல்வெளி பகுதி அது. யோர்தான் நதியை ஒட்டி இருக்கிற ஒரு பகுதி அது. கிளையாதும் அப்படிதான். இந்த மாதிரி வாசி பார்க்கலாம் நீங்க. எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு ஒண்ணு வாசி பார்க்கலாம் நீங்க. இந்த பகுதியில் அங்க வரும் பாசான் கிளையாதான் என்ன வரும் அதில் பாருங்க பாருங்க பார்ப்போம் நீங்க. அதே போல எரேமியாஸ்ல ஐம்பது ஒன்பதுல வரும் பாருங்க, வாசி பாருங்க நீங்க. கிளையாத பாசான இவனை மேய்ச்சல் பகுதின்னு அதில் இருக்கும் பாருங்க. என்ன சொல்றேன்னா மீக்கா வேண்டுகிறார், மக்களை என்ன பண்ணுங்க நீங்க அந்த மாதிரி பார்த்துக்க ஆண்டவரே. ஆண்டவர் பார்த்துக்க தயார். அவர் நம்மை இல்லையா பாசான் இல்லை கிளையாதல மேய்ச்சல் கூட்டுற ஆடுகள் மாதிரி செழுமையாக நம்முடைய யாவே ஆண்டவர் நம்மை பார்த்துக்கொள்ள தயாரா இருக்கிறார். ஆனால் ஏன் ஆனாலும் நான் இழுக்கிறேன், லூக்காவோட சில மீக்காவுடைய பின்பகுதியை நம்ம வாசி பார்க்கணும். அதுக்கு லாஸ்ட் பாருங்க பார்ப்போம். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். சரி, இரக்கம் காட்டுவார், ஆண்டவர் காட்டுவார். நம்முடைய தீச்செயல்களை மிதித்து போடுவார். சரி, நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ் கடலில் எரிந்து விடுவார். மகிழ்ச்சி. நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர்கிட்ட கொடுத்தா தான் அவர் ஆழ்கடல் எறிவாரு. உன் பாவத்தை நாமளே தூக்கி சுமந்தா என்ன ஆகுறது? நான் பாவத்தை விட மாட்டேன், பாவத்தை கட்டி புஷ்ணியா தூங்கினா நாம என்ன ஆகுறது? ஏசப்பா கேட்கறாரு இல்லையா, மக்களே உன் பாவத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நல்லதை நீ வச்சுக்கோ சொல்றாரு. அப்படி நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையெல்லாம் மூட்டை கட்டி ஆண்டவர் பார்த்து, ஐயாவே இந்தாங்க ஐயா வச்சுக்கப்பா, நீ நான் நீ காட்டுற வழியில வாழற என்று அவருடைய பேரன்பை உணர்ந்து நம் பாவத்திலிருந்து ஒதுக்கி ஒதுங்கி போய் நல்வழி வாழ்ந்தால் நாம் பாசானிலும் கிளையாதிலும் நாம் மேலும் ஆடுகளா செழிப்பா இருக்கலாம். இல்லைன்னா எப்படி நம்ம வாழ முடியும்? நம்ம சிந்திச்சு பார்ப்போம். எப்படி நம்ம ஏசப்பா தம்பி தகசல வாழ முடியும் சொல்லுங்க பார்ப்போம். எங்க அண்ணன் இயேசு அப்படி சொல்ல முடியுமா? அப்படி சொல்லணும்னா அவரை இப்போ நாமும் பாவமற்ற பிள்ளைகளா இருக்கணும். நம்ம இறைவார்த்தை கேட்கறோமே இல்லையா, அதை வாழணும் இல்ல. அப்படி வாழ்ந்தவங்க பாவம் இருக்காது. அப்படி நம் பாவம் எல்லாம் மூட்டை கட்டி ஆண்டவர்கிட்ட கொடுத்து அவர் என்ன பண்ணுவாராம், அந்த பாவத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு ஆழ்கடல் தூக்கி போட்டுருவாராம்.
அப்படி அவர் தூக்கி போட்டார்னா நம்ம கிட்ட பாவம் இல்லைன்னா நம்மளாம் யாரு? அவருடைய பிள்ளைகள். சகோதரர்களே, கடவுளுக்கு தீமை செய்ய தெரியாது இல்லையா? நன்மையின் ஊற்று நம்ம ஆண்டவர். இந்த திருப்பாடல் ஆண்டவருடைய பெரிய இரக்கத்தை தான் நமக்கு வேண்டும். பாருங்க பாப்பா, இன்னைக்கு ஆண்டவரே உமது பேரன்பு எங்களுக்கு காட்டியருளும், ஆண்டவரே உமது மீட்பை எங்களுக்கு தந்தருளும். பாருங்க பாப்போம், நீர் உரைப்பதை நான் கேட்பேன், நானு கேட்பேன், உம்முடைய வார்த்தை நானு கேட்டு நடப்பேன் என்று இந்த திருப்பாடல் வந்து பாருங்க பார்ப்போம். அப்படி நடந்தால் நம்மளாம் யாரு? ஏசப்பாவுடைய உடன் பங்காளிகள். ஏசப்பான்னு ஒரு மாட்டோம், ஏச அண்ணான்னு கூப்பிடலாம். நமக்கு அந்த ஒரு இது உண்டு, வாய்ப்பு உண்டு நமக்கு. எப்படி எதனால வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும்னு சொல்ற ஏச சொல்ற பாருங்க பார்ப்போம். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ. திருப்ப எண்பத்தஞ்சுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் பன்னெண்டு. ஆண்டவர் நல்லதையே செய்வார், கெட்ட செய்ய தெரியாது அவருக்கு. ஆண்டவர் நன்மையே செய்வார். இயேசு எங்கெங்கெல்லாம் போனாரோ நல்லது செஞ்சுக்கிட்டே போறாரு, பைபிள் சொல்லுகிறது. எனவே சகோதர சகோதரிகளே, இந்த நன்மைக்கு நாமெல்லாம் உடன் பங்காளிகளாக மாறணும்னா, நன்மையே உருவானது ஆண்டவருக்கு நம்மளாம் உடன் பங்காளிகளாக மாறணும்னா, நம்முடைய பாவங்களை ஒரு மூட்டையா கட்டி என்ன பண்ணணுமா? ஆண்டவருடைய பாத்திரம் வச்சுடணும். அவர் என்ன செய்வாராம்? எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஆழ்கடல்ல போட்டுருவார். நம்மளும் தூய பிள்ளைகளாக வாழலாம். அப்படி தூய பிள்ளைகளாக வாழ்வோமையானால் நாம் தான் ஆண்டவருடைய தம்பி, தங்கை, தாய். ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வருது. பிரிந்த சகோதரர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பகுதியை சொல்லி அன்னை மரியாளை கொஞ்சம் இழிவாக பேசுறது நானே கேட்டிருக்கிறேன். எப்படி அங்க பாருங்க, மரிய மாதா நிக்கிறாங்க, அவங்க அண்ணமெல்லாம் நிக்கிறாங்க, ஏசப்பா அவங்களை மதிக்கிறாரா? யார் என் தாய் சகோதரர்? அப்போ மாதா இழிவு இழிவுதானே படுத்துறாரு, மாதாவை இழிவுபடுத்துறாருன்னு சொல்லுவாங்க. ஏசப்பா அதை செய்வாரா? வார்த்தை நல்லா கவனிக்கணும். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவங்க தான் என் தாய் ஏசப்பா சொன்னார். ஏசப்பா சொன்னார் இல்லையா? கவனிங்க பார்ப்போம். மங்கள வார்த்தை ஜபத்துல இல்லையா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இதோ ஆண்டவருடைய அடிமை என தன்னை முழுவதுமாக ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்த அன்னை மரியாள் ஏசப்பா சொன்ன மாதிரி நூறு மடங்கு தாய்கள் இருநூறு மடங்கு தாயாக திகழ்வார். இந்த இடத்துல ஏசப்பா அன்னை மரியாளை தாழ்ச்சி மதிப்பிடலை, கோபுர உச்சத்துக்கு வைக்கிறார் எங்க அம்மா. ஏனென்றால் அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தை என்னவோ அப்படியே எனக்கு ஆகட்டும்னு சொன்னாங்க.
எனவேதான் ஏசப்பாவுக்கு, கடவுளுக்கு தாயா அம்மா திகழ்ந்தாங்க. அதே போல நாமும் ஏசப்பாவுக்கு சகோதர சகோதரனா, சகோதரியா, தாயா திகழ நம்மால முடியுமா? முடியும். எப்போது, எப்படி? நம்ம சொன்ன மாதிரி தான், நம்முடைய பாவங்களை நல்லா பெரிய சாக்கு மூட்டையா கட்டி அந்த பாத்திரம் வச்சிடணும். எப்பொழுது பாவம்லாம் பிள்ளை நம்ம வாழறோம், நாம நம்ம எல்லாம் ஏசப்பாவுடைய தம்பி தங்கைகள் தான். நாங்க கேட்ச கிளாஸ் எடுக்கும்போது ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை கதை ஒன்று சொல்லுவோம். அதை இப்பயே சொல்றேனே. ஃபாதர் என்ன பண்ணாராம், பெரிய வியாழன் அன்னைக்கு, மக்களே, சகோதர சகோதரிகளே, நாளைக்கு பெரிய வெள்ளி, கடவுள் நாம் பாவங்களையெல்லாம் சுமந்து ஏசப்பா சிலுவையில இறந்தார். அந்த நாள்ல நாம பாவத்தோட இருக்கலாமா? நாளைக்கு என்ன பண்றீங்க நீங்க? உங்க பாவத்தை எல்லாம் என்ன பண்ணும், மூட்டையா கட்டி கொண்டு வாங்க, எல்லாத்தையும் ஆண்டவர் பாவத்துல போட்டுருவோம், அவரு நம்ம பாவம் எடுத்துக்கிட்டோம் என்ன ஃபாதர் சொன்னாராம். மறுநாள் பெரிய வெள்ளிக்கிழமை காலையில என்ன பண்றாங்க, என்ன பண்றாங்களா, வரும்போது என்ன பண்றாங்க, அவங்க பாவத்தை தூக்கிட்டு வராங்க. ஒருத்தர் கட்டப்பையில, ஒருத்தர் சாக்கு மூட்டையில கட்டி, சும்மா நகைச்சுவையா சொல்ற, தூக்கிட்டு வராங்க எல்லாம். ஃபாதர் என்ன பண்றாரு, வாசல்ல பாக்குறாரு, ஆ பாவ மூட்டையா, ஆ போங்க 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 போங்க. அங்க திரு சிலுவை அங்க வச்சிருக்காங்க, அங்க சிலுப்ப சிலுவை பாத்திர போட்டுருங்க போட்டுருங்க போட்டுருங்க. ஒருத்தர் கை வீசிக்கிட்டு வராரு, அவருக்கு எந்த மூட்டையும் கிடையாது. ஃபாதருக்கு ஒரே ஆச்சரியம், ஐயா இவ்வளவு தூய்மையான உத்தமரா நீங்க, ஐயோ தெரியாம போச்சே எனக்கு, உங்ககிட்ட ஒரு பாவம் கூட இல்லையா என்று ஃபாதர் அங்கலாய்த்தாராம். ஃபாதர் ரொம்ப இது பண்ணாதீங்க, என் பாவமெல்லாம் லாரியில வந்து நிக்குது அப்படின்னு சொன்னாராம். என் பாவமெல்லாம் லாரியில வந்து நிக்குதுன்னு சொன்னாராம். ஒரு நகைச்சுவையா சொல்ற விஷயம், நம்முடைய பாவம் லாரியில ஏற்ற அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்லை, அதை ஏத்தி கொண்டு வந்து ஆண்டவர் பாதத்துல கொட்டிடுவோம். ஏனென்றால் ஆண்டவர் நம் பாவத்தை காத்துட்டு இருக்காரு. எப்பா உன் பாவத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துடு, நான் வச்சுக்கிறேன், நீ தூய பிள்ளையாக இரு. அப்படி நீ தூய பிள்ளையாக இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்ற பிள்ளையா இருக்கும் பொழுது, ஆண்டவர் வார்த்தை கேட்டு நீ வாழ பிள்ளையா நீ இருக்கும் பொழுது, நீ தான் என் தம்பி, நீ தான் என் தங்கச்சி என்று ஏசப்பா நம்மளை உரிமை கொண்டாடுவார் நம்மகிட்ட. சகோதர சகோதரர்களே, நாம் ஏசப்பாவுடைய தாயாக, தம்பியாக, அண்ணனாக, அண்ணனா வாழ முடிய மன்னிக்கணும் இல்லையா, தம்பியாக சகோதர சகோதரர்களை வாழ்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். அதற்காக ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து ஜெபிப்போம். எப்படி அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழுவதும் தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்தாரோ, இதோ ஆண்டவருடைய அடிமை, உங்க வார்த்தை என்னவோ அப்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னை முற்றிலும் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து வாழ்ந்தோம். அதே போல அம்மாவை பின்பற்றி வாழ்வோம். அம்மா எப்படி கடவுளுக்கே தாயானாங்க இல்லையா? ஆஹ் என்ன பண்றாங்க இவங்க? அயன் கரியும் போகும்போது எலிசபெத் அம்மா எலிசபெத் அம்மா சொல்றாங்க பாருங்க, என் ஆண்டவரின் தாய் அங்கிட்ட நான் என்ன புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. ஏன்? அன்னை மரியாள் கடவுளுக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு பணிந்து வாழ்ந்ததனால் ஆண்டவருக்கு அவங்க தாயானாங்க. அன்னை மரியாள் கடவுள் கிடையாது, நம்மளை போல மனுஷனா பிறந்தவங்க தான் அவங்க. இருந்தாலும் எந்த அளவுக்கு கடவுளுக்கு ஒப்ப அவர்கள் வாழ்ந்தாரோ, கடவுள் வார்த்தைக்கு ஏற்ப அவங்க வாழ்ந்தாங்களோ, ஆண்டவருடைய வார்த்தை வேற வாழ் வேற வாழ்க்கை கிடையாது அவங்களுக்கு. ஆண்டவருடைய சுத்தமே தன் வாழ்க்கை வாழ்ந்தாங்களோ, அதை போல நாமும் வாழ்ந்தால் நாமும் நிச்சயமாக ஏசப்பாவுடைய தாயா மாறலாம், சகோதரனா மாறலாம், சகோதரியா மாறலாம். எனவே சகோதரர்களே, நாம் ஏசப்பாவுடைய தம்பி தங்கைகளாக மாற முயற்சிப்போம். அதற்காக ஜெபிப்போம். நன்றி. நாளை சந்திப்போம்.